Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமயமான சந்தியாகால சாமாய நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். மெய்ப்பொருள் தேறுதல் நற்காட்சி என்பது போல நாம் பகலிலே வெளிச்சத்தின் ஒளியிலே நாம் பொருட்களை நன்கு உணர்வது போல இந்த இரண்டாம் கால சாமாயத்திலே நாம் ஆன்மனல் ஆறுதல் என்ற வகையிலே அந்த சாமயத்திலே மெய்ப்பொருளை தேடினோம். அந்த மெய்ப்பொருள் தேடுதலை உணர்ந்த நாம் அந்த கண்ணார கண்ட பொருட்களை மீண்டும் தியானிக்கும் முகமாக இந்த மூன்றாம் கால சாமயத்தை இணைந்துள்ளோம். இந்த மூன்றாம் கால சாமய இணைவு தியாகம் நம்முள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மாற்றத்தின் வழியே வினை மாசுகள் நீங்க பெறும் பொழுது அந்த சுபாவ பொருள் மெய்ப்பொருள் தெளிவாக தெரிவதை கண்ணார கண்டு மனமாற தியானித்து காலார நடந்து ஆத்மை ஆராதனை செய்வோம் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம். அந்த வகையிலே நமக்கு முன்னால் நாளடி நடந்து இந்த அறப்பாதையை வகுத்து காட்டிட்ட அந்த ஆன்ம சான்றோர்களை பாராட்டி தீப ஆரத்தியோடு நம்முடைய நிகழ்வை துவங்கி லகு பிரதிகமனத்தை வாசிக்க வடமருதூரை பூர்வீகமாக கொண்டு திருக்கோயிலில் வசிக்கும் சகோதரி ஷியாமலா சாந்திபாலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
நன்றிங்க ஜி. ஓம் நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ இரியாணம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். அருணால்வர் தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. ஆதிஜின பகவருக்கு தீபாரதி, அதித்த ஜின தேவருக்கு தீபாரதி, ஐம்பதமருள் சம்பவர்க்கு தீபாரதி, அபிநந்தனநாதருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. அமலகுண சுமதியர்க்கு தீபாரதி, அருளும் பத்ம பிரதம பிரபர் தமக்கு தீபாரதி.
சுகமருள் சுபார்ஸ்வருக்கு தீபாரதி. ஜோதி சந்திர பிரப தமக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. புஷ்பதந்த தேவருக்கு தீபாரதி. புகழ் சீதளநாதருக்கு தீபாரதி. ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபாரதி. ஸ்ரீவாசு பூஜ்யருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. விமலநாத அமலருக்கு தீபாரதி. வீடு சேரனந்தருக்கு தீபாரதி. தர்மநாத தலைவருக்கு தீபாரதி. தக்க சாந்தி தேவருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. குந்துவென்னும் கோமார்க்கு தீபாரதி. குளவுமர தீர்த்தங்கரர்க்கு தீபாரதி. நல்லறம் சொல் மல்லிஜினர்க்கு தீபாரதி. நம்முனீஸ்வரர் தமக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. அமித இசை நமியருக்கு தீபாரதி. அரிஷ்ட நேமிநாதருக்கு தீபாரதி. பச்சை வண்ண பார்ஸ்வருக்கு தீபாரதி. பகரும் மகாவீரருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி.
தீபாரதியை அருமையாக வழங்கிய ஷாமலா அம்மாவுக்கு மிக்க நன்றி.
நன்றிமா.
நன்றி நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த மாலை சந்தியாகல சமயத்தில் வருவது லகு ஸ்ராவக பிரதிகமனம் வாசித்தல். யார் வாசிக்கிறாங்க? மறந்துட்டேன். யார் சொன்னாங்க? சுனந்தா தேவி அம்மாவா?
லகு பிரதிகிரமணம் யார் வாசிக்கிறதா சொன்னீங்க? சாரி, நான் மறந்துட்டேன்.
எனக்கும் அதையும் பக்தி செய்தவர்களும் பிரிச்சு வாசிங்கன்னு சொன்னாங்க.
எல்லாரும் சொன்னீங்க. இது மட்டும்தான் அவங்க என்னது பக்தி செய்தவர்கள் அனந்தகுமாரி அக்காவும் அவங்க யாரு ரெண்டு பேரும்.
சியாமலாவும் சியாமலாவும்
சுனந்தா தேவி அம்மா கேட்டாங்கல்ல, அதனால கேட்டேன். யாரு வாசிக்கிறாங்க தான் சொன்னாங்கன்னு தெரியல. சரி, அப்போ இது லகு பிரதிகிரமணம் எல்லாருமே வாசிக்கிறதா?
ஆமா, சியாமலாவும் அனந்தகுமாரியும் பக்தி செய்து வணங்குதல் படிப்பாங்க. மீதி பேரெல்லாம் நம்ம இதை வாசிக்கலாம். நீலகேசி படிக்கலன்ட்டாங்க, நம்ம 5-6 பேர் தான் இருப்போம்.
ஓகே, சரி. லகு பிரதிகிரமணத்தை வாசிக்க அனைவரையும் ஏறு வரிசையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் தான் ஆரம்பிக்கணும்.
அனந்தகுமாரி அம்மா தான் இது வாசிக்கிறாங்கல்ல, அப்ப முதல்ல நீங்க தான் வருவீங்க.
சாரிங்க, என்னால எழுந்து போய் புக்கு எடுத்துன்னு வர முடியாது. அதனாலதான் நான் யாராவது பாடுங்கம்மா.
சரி, தர்சன் சுதி.
பாருங்க.
சரி, தர்சன் சுதி தர்சன் சுதி படிக்கிறீங்களாப்பா வசந்தாக்கா?
பாருங்க.
முதல்ல சொல்லிடுறீங்களா நீங்க?
வேணாங்கம்மா, வேணாங்கம்மா, நான் கட்டில் மேல உட்காந்துங்கிறேன், நீங்க யாராவது வாசிங்கம்மா.
நன்றிம்மா, நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். தரிசன ஸ்துதி. தரிசனம் தேவ தேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதக்ஷணம் தேவ தேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் வஷபேஸ்வரக. 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவ பிரதிக்கிரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். 26 ஆரம்பிக்கோ.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மனவச்சன காயம், 3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்டவியோகம், அனிஷ சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்திர தியானம் ஹிம்சானந்தம், ரிஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 வீகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளை நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஜோதிமா.
வாசிக்கிறோமா. ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலில் 7 லட்சம், நெருப்புடலில் 7 லட்சம், வாயுடலில் 7 லட்சம், தாவர உடலில் 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 11 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகதுவேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கம்மா. நன்றி.
பகவன்.
ஜினவாணி நான் படிக்கட்டுமா? ஒன்னே ஒண்ணு படிச்சிடுறேன், நாளை டிஸ்டர்ப் பண்றேன்னு கோச்சுக்க.
படி படிங்கம்மா.
ஹே பகவான், ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால் 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கம்மா.
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் பொழுது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திமா அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை சிராவகர்கள் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிக்கட்டுமா?
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு அப்படியே மறுபடியும் படிச்சிடுங்க. சுந்தரி அம்மாவும் சுனதா தேவி அம்மா இல்லைன்னா சுமதி அம்மா யாராவது ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு படிச்சு முடிச்சிடுங்க.
படிக்கிட்டா?
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி, அதாவது நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். படிங்கம்மா.
சுந்தரி அம்மா.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையோரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
சுமதி அம்மா படிச்சிடுங்கம்மா, முடிச்சிடுங்க.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய சாந்தமான கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வேத்தராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு சிராக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபத்யாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். நன்றிம்மா. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட சகோதரி ஷியாம் வடமூர் பூர்வீகமாக கொண்டு திருக்கோயிலில் வாசம் செய்யும் சகோதரி ஷியாம்லா சாந்திபால் அவர்களையும் சகோதரி அனந்தகுமார் விழுக்கத்தை சேர்ந்த அனந்தகுமாரி அக்கா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அக்கா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி. லகு சிராவக பிரதிகர்மத்தை மிக சிறப்பாக வழங்கிய தங்களுக்கும் உடன் வாசிக்கிறவருக்கும் அனந்த அனந்த நன்றிகள். 1008 ஆதிநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சுபார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சர்வசாகூனம். ஓம் கோமல கதலி பத்திரம் படிகம் பாலார்க்க கேமணி லாபம் பஞ்ச பரமேஸ்வரணம் பாவனம் பாவ விநாசனம். ஓம் சதுரும் சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தைய விருஷபாதி மகாவீரா பரியந்தான் பரமான்மியகம். ஓம் கிரீம் ஜம்பூர் தீப லட்சயோஜன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜென்மாபிஷேக கஷேத்திர சுதர்சனமேரு சம்மந்தி பூர்வ அபரவிதேக கஜகந்த சத்குலாச்சல ஜம்பூர் விரட்ச சால்மானி விரட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பரத ஐராவத உத்தரசேனி நவகூட பிரதான அஜித வர்த்தமான கால ஜனபிம்பேபியோ நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் சர்வார்த்த சித்திக்கு மேலே 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலம் ஆகிய சித்த சிலையில் 170 தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சேகம் செய்து மோட்சத்தை அடைந்த உக்ரிஷ்ட அவகான சித்தர் 525 உயரமும் ஜெகன்ய அவகான சித்தர் 7 முழ உயரமும் மத்தியம அவகான சித்தர் நாலா பிரகாரங்களாகும். அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு அனந்தானந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து. திரிகால திருலோகிய பவிஜின வைத்த தாசுத்ததி தீர்த்தங்கர பரமஜன தேவேபியோ நந்தீஸ்வர பஞ்சமேரு சதுர்த்தி சவர அக்கரத்திம சைத்தால ஜின சைத்தாலய ஜினபிம்பேபியோ பரத பாகுபலி பவ்யஜின அஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மாய சோடச பாவனகாரனாக மகாதிசேபிய ஜினகுண சம்பத்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசம்தி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய சத்திரவித நவபதார்த்தாய திரயாம்சாத்திய சாதனாய சர்வதோஷ பிராச்சித்தேபியோ நமோ நமஹ. சேமலாமா தொடருங்கம்மா.
நன்றிங்கம்மா. ஞான வரணாதி மூலோத்த உத்ரோத்திர பிரகிருதி கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜேந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த சேத்திர சித்த வரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்ருத்ரிம ஜினாலயங்கட்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்ருத்திம ஜின பிம்பங்கட்கும் அனந்த சங்கியை உடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகண சுத்தியால் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூல குணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரம தேவர்களுக்கும் 42 பரமாகங்களை தரித்த திரையோதச கிரியை நிறைந்த மகா முனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்யதர்கட்கும் நித்தம் திரிகான திரிகரண சுத்தியால் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஸ்ரீ பரமாத்மனே நமக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றிங்க.
பக்தி செய்து வணங்குதலை வாசித்து வழங்கிய சியாமலா சாந்திபால் அம்மா அவர்களுக்கும் அனந்தகுமார் ஹரி உதயகுமார் அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி டம்மா, நன்றி டம்மா.
நன்றிங்க, நன்றிங்க.
என்ன பண்றோம் அடுத்தது? உலக நன்மை வேண்டோல முடிச்சிடலாமா? லதாக்கா, சித்தேஷ் இருக்கானா? சித்தேஷ் உலக நன்மை வேண்டல் சொல்வானாக்கா? புஷ்பலதாக்கா?
பேசணும்ப்பா, இருக்கான்ப்பா, அது வரேன். சிதேஷ், டிவி மியூட் பண்றோம். உலக நன்மை வேண்டல் சொல்லு. கம் ஃபாஸ்ட் சொல்லு. அனைவருக்கும் சமயம். உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி.
திங்கள் முன்மாரி வளர சங்கம் நல்கீரது அரசனாக மாறி நிலைகளுக்கும் என் குண அரசினோடும் எய்தோடிவாய எங்கள் பயனை புகழுடன் பொரியமிக்கே. நன்றி.
நன்றி சித்தேஷ். வந்து ரோபோ மாதிரி சொல்லிட்டு போயிட்ட.
டிவி பாக்குறேன்.
ஓகே. Jinakanchi sevadhala கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கல சாமாயகமான இந்த மாலை சந்தியாகல சாமாயகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து இதில் தீப ஆரத்தி, லகு பிரதிகமனம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வழங்கிய அனைத்து அரபவ்யர்களுக்கும் செல்வன் சித்தேஷருக்கும் மனமார்ந்த நன்றி. இதை கேட்ட அமைந்த பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான அதிகாலை சனிவார சிறப்பு நிகழ்வுகளை சந்திப்போம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் தியானி.